செல்வம் என்று சொன்னால் அது அதிகமான பொருளாதாரத்தை கொண்டிருப்பதல்ல, மாறாக மனதால் ஒரு மனிதன் நிறைவாக இருப்பதுதான் செல்வம். லைசல் கினா அன் கசரத்தில் மால் இன்னல் கினா கினன் நப்ஸ்ன்னு சொல்லுவார். செல்வம் என்பது அவர்களிடத்தில் அதிகமாக பொருளாதாரம் இருப்பதல்ல, மாறாக கினன் நப்ஸ், மனம் போதும் என்று நினைப்பதுதான் செல்வம் என்று சொல்லுவார். அதற்கு சான்றாக ஒரு சில விஷயங்களை நேற்றைய தினம் பேசுகையில் நாம் குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். உண்மையிலேயே மக்களுக்கு மனம் போதும் என்று நினைத்துவிட்டது என்று சொன்னால் அது குறைவாக இருந்தாலும் சரி நிறைவாக இருந்தாலும் சரி அது அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஒருவேளை மனம் போதும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் கோடி கோடியாக இருந்தாலும் அது அவர்களிடத்தில் குப்பையாகத்தான் தேங்கியிருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ளணும். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சூரா தௌபாவில் 75வது வசனம் தொடங்கி 78வது வசனம் வரை 75, 76, 77, 78 ஆகிய 4 வசனங்களில் தொடர்ந்து ஒரு வரலாற்றை பின்னணியாக வைத்து செல்வம் சார்ந்த ஒரு படிப்பினைக்கான ஒரு வசனத்தை சொல்லித் தருவான். விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு சஹாபி, சாலபா அவருடைய பெயர். அந்த சஹாபி என்ன செய்வார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு அதிகமான பொருளாதாரத்திற்காக துஆ செய்யுங்கள்னு கேட்பார். நாம் பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம், நினைவூட்டலுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சாலபா கேட்பார், யா ரசூலல்லாஹ், செல்வம் அதிகமாக வேண்டும், துஆ செய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் உனக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அந்த பொருளாதாரத்தை நீங்கள் பொருந்தி கொண்டால் அதுவே சிறப்பாக இருக்கும், அதிகப்படுத்தி கேட்க வேண்டாமே என்று ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அந்த சஹாபி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் என்ன செய்வார்னு சொல்லி சொன்னால், அவர் சத்தியம் செய்ய ஆரம்பிப்பார். எனக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான் என்று சொன்னால் நான் அல்லாஹ்வின் பாதையில் அதிகமாக சதக்கா செய்வேன், அந்த சதக்காவின் மூலம் நான் நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்வேன், நான் நல்ல மனிதனாக வாழ்வேன் என்று அல்லாஹுடைய ரசூலிடத்திலே அந்த சாலபா என்று சொல்லப்படக்கூடிய நபர் சத்தியம் செய்து பேசுவார். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை தவிர்க்க முடியாமல் அந்த சாலபாவிடத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் ஆட்டுக்குட்டியை கொடுத்து பரக்கத்திற்காக துஆ செய்து அனுப்பிவிடுவார்கள். அந்த மனிதரும் அந்த ஆட்டுக்குட்டியை வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டிற்கு வருவார். அல்லாஹ் அதில் பரக்கத் செய்து விடுவான். பரக்கத் செய்கிறான்னு சொல்லி சொன்னால் ஆடுகள் பெருக ஆரம்பித்து விடும். ஒரு கட்டத்தில் மதீனாவிற்கு உள்ளே அவரால் வசிக்க முடியாது. மதீனாவில் மக்களோடு மக்களாக வசிக்க முடியாத அளவிற்கு அவருடைய ஆட்டினுடைய பட்டி ரொம்ப பெருசாயிரும். அதிகமான ஆடுகள் பெருக ஆரம்பிக்கின்ற பொழுது அவர் மதீனாவை விட்டும் ஒதுங்கி வெளியே சென்று விடுவார். மதீனாவை ஊரை விட்டு வெளியே போய் ஒரு பெரிய ஆட்டு பண்ணையை வைத்து ஒரு பெரிய வியாபாரம் செய்து கொண்டிருப்பார். அதே சூரா தௌபாவில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு சில வசனங்களுக்கு பின்னால் ஜகாத்தை கடமையாக்கி இருப்பார். நீங்கள் ஜகாத்தை வசூல் செய்யுங்கள். அப்போ ஜகாத்தை வசூல் செய்யக்கூடிய வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இருந்தது. அவர்கள் ஒரு பட்டியலை போடுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் இந்த சாலபாவும் வருகிறார். நீங்கள் போய் அவரிடத்திலே அந்த ஆட்டுக்குட்டிக்கான அந்த ஜக்காத்தை வாங்கி வாருங்கள் என்று இரண்டு சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அனுப்பி வைக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர் அந்த சஹாபி அந்த சாலபாவிடத்தில் வந்து கேட்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அரபு நாட்டில் தங்கியிருக்கக்கூடிய காஃபிர்களிடத்தில் வரி வசூல் செய்வதை போல இது இருக்கிறது. உங்களுடைய செல்வத்துக்கு சக்காத்து கொடுங்கன்னு கேட்டால் கொடுக்கணும் அல்லது கொடுக்காமல் இருக்கணும். அவர் என்ன சொல்லுவார்னா, முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாமிய நாட்டில் தங்கியிருந்தால் அவர்களின் பாதுகாப்புக்காக வரி வசூல் செய்யக்கூடிய வழக்கம் இருந்தது. இவர் சொல்றார், எனக்கு வரி வசூல் பண்ற மாதிரி தெரியுது, நான் யோசனை செய்து சொல்லுகிறேன்னு சொல்லி. ரெண்டாவது அந்த சஹாபாக்கள் வர்றாங்க, ஆட்டுக்கான ஜக்காத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, நான் யோசித்து சொல்லுகிறேன். மீண்டும் சஹாபாக்கள் வர்றாங்க, கேட்குறாங்க. மூன்று முறை கேட்டதற்கு பின்னால் அவர் தொடர்ந்து என்ன சொல்றாரு, நான் யோசிச்சுட்டு சொல்றேன், யோசித்து சொல்றேன், யோசித்து சொல்கிறேன். ஒரு காலகட்டத்தில் எனக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தால் நான் நிறைய சதக்கா செய்வேன், நன்மை செய்வேன், நல்லவனாக ஆகுவேன் என்று சொன்ன அந்த சஹாபி செல்வம் வந்ததற்கு பின்னால் தடம் மாறுகிறார், மாற்றி பேசுகிறார். பேசுகின்ற பொழுது அல்லாஹ் 3 தடவை பார்த்ததற்கு பின்னாடி ஆயத்தை இறக்குகிறான். வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹு லயின் ஆதானா மின் ஃபதுலிஹி லனசத்தகன்ன வலனகூனம் மின சாலிஹீன். மக்களில் ஒரு சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். என்னன்னு சொன்னா, லயின் ஆதானா மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை கொடுத்தால் லனசத்தகன்ன வலனகூனம் மின சாலிஹீன், நான் சதக்கா செய்வேன், நல்லவனாகுவேன் என்று சொன்னார்கள். சொன்னதற்கு பின்னால் ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி, அவர்களுக்கு நாம் செல்வத்தை கொடுத்த பொழுது பஹிலு பிஹி, அந்த செல்வத்தை கொண்டு அவர்கள் கஞ்சத்தனம் பிடித்து கொண்டார்கள். அவர்கள் சதக்காவை கொடுப்பதற்கு, ஜக்காத்தை கொடுப்பதற்கு அவர்கள் மறுத்துவிட்டார்கள். எனவே ஃபஅகபஹும் நிஃபாக்கன் ஃபீ குலூபிஹிம், அவர்களுடைய மனதில் நாம் நயவஞ்சகத்தை கொடுத்து விட்டோம். இலா யௌமி யல்கௌனஹு பிமா அஹ்லஃபுல்லாஹு மா வஅது, கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்ததன் காரணமாக மனதில் நயவஞ்சகத்தனம் வந்துவிட்டது. கியாமத்து வரைக்கும் இவர்களுக்கு இதுதான் நிலைமைன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அந்த சஹாபி வெறுக்கப்பட்டதற்கான ஒதுக்கப்பட்டதற்கான காரணம் என்பது வெறுமனே சதக்காவை ஜக்காத்தை கொடுக்காமல் இருந்ததுங்கிறது மட்டுமல்ல, மாறாக கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றம் செய்தது. அவர் என்ன சொன்னார்? செல்வம் வந்தால் ஜக்காத்து கொடுப்பேன், சதக்கா கொடுப்பேன்னு சொன்னார். வந்ததற்கு பின்னாடி கொடுக்கல. வாக்குறுதிக்கு மாற்றம், பொய் பேசியது, இரண்டையும் அடிப்படையாக வைத்துத்தான் அல்லாஹ் அந்த சஹாபியை தூரமாக்கிவிட்டான். எது வரைக்கும்னா கியாமத்து வரைக்கும் இவருக்கு இதுதான் நிலைமைன்னு சொல்லிட்டு அந்த சாலபாவுடைய உறவினர்களில் ஒருவர் இந்த வசனத்தை கேட்டுவிட்டு வேகமாக சாலபாட்டை போய் சொல்லுவார், உங்களுடைய விஷயத்தில் வசனம் இறங்கிவிட்டது, அல்லாஹ் கியாமத்து வரைக்கும் இந்த ஆயத்தை ஓதக்கூடிய வசனமாக மாற்றிவிட்டான், ஆயத்தை இறங்கிருச்சு, நீ முடிஞ்சா போய் காப்பாற்றி. அந்த சஹாபி வேகமாக செல்வத்தை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுத்து விட்டார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உங்களிடத்திலே வரி வசூல் செய்யக்கூடாது, ஜக்காத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான், நான் வாங்க மாட்டேன் என்று சொல்லி அவரை திரும்ப அனுப்பிவிட்டார்கள். அவர் முனாஃபிக்காக மாறிப்போனார். எது வரைக்கும்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலத்திலேயும் ரசூலுல்லாஹுடைய வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு கலீஃபாவாக வரும் பொழுது செல்வத்தை எடுத்துட்டு வருவார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு நபி வாங்காததை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லி மறுத்து திரும்ப அனுப்பிவிடுவார்கள். மீண்டும் உமர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத் வரும், மீண்டும் எடுத்துக்கொண்டு வருவார். மீண்டும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, அபூபக்கர் சித்திக்கும் நபியும் வாங்காத ஒரு ஜக்காத்தை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் அவர் மரணித்து விடுவார். இந்த வசனத்தை கேட்டு தன்னுடைய தலையில் மண்ணை வாரி இறைத்து கொண்டு நபியினுடைய மஜ்லிஸிலிருந்து அவர் திரும்பி சென்றார் என்பது வரலாறு. இந்த வரலாறும் இந்த ஆயத்தும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி என்னன்னா, அடிப்படையான மிக முக்கியமான மூன்று விஷயங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருப்பது குறையோ நிறையோ பொருந்தி கொண்டால் எந்த விதமான சிக்கலோ பிரச்சனைகளோ கிடையாது. பொருந்தி கொள்ளும் பட்சத்தில் அல்லாஹ் நாடினால் ஒரே நாளில் கோடீஸ்வரனாகவும் ஆக்குவான், ஒரே நாளில் யாசகனாகவும் மாற்றுவான். அது இறைவனுடைய கையில் இருக்கிறது. இரண்டாவது, ஒரு விஷயத்தில் நான் இப்படி நடப்பேன், இப்படி செய்வேன், இதற்கு மேல் சரியாக தொழுவேன் என்றோ, இதற்கு மேல் மது அருந்த மாட்டேன் என்றோ, இதற்கு மேல் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்றோ, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் சத்தியம் செய்தால் சொன்னபடி நாம் மிகச்சரியாக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது நம்முடைய மனதில் நிஃபாக், நயவஞ்சகத்தனத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரத்தில் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் சொன்னால் அதை மிகச்சரியாக நிறைவேற்றுவதற்கான முழு முயற்சியை ஒரு மனிதன் வெளிப்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனமும் இந்த வரலாறும் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழும் காலகட்டத்தில் நன்மையான காரியங்களை மனதார எடுத்து செய்கிற நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்த நல்லருள் புரிவானாக. வாக்குறுதியை மாறாமல் இறுதி வரை நாம் நிறைவேற்றக்கூடிய நல்ல நசீபையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.